ஆயா.
நீ உயர்ந்ததுனால நான் உய்யலை, நீ உய்யாத இருந்திருந்தா நான் உயிர்ந்துட்டு இருப்பேன். நீ செத்ததுனால நான் சாவலை, நீ சாவாத இருந்திருந்தா நான் செத்துட்டு இருப்பேன். நீ இருந்ததுனால நான் இறந்தேன், நீ இல்லாத இருந்திருந்தா நான் இருந்திருக்க மாட்டேன். இங்கே வந்து வந்ததை அங்கே வந்து இருந்தா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். லெட்ரு எழுதி சென்னையில் கடாச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இதுக்கு அர்த்தம் என்னான்னு இந்த விடுகதைக்கு சொல்லுங்க.
அதுக்கு ஒரு அர்த்தம் இப்ப வந்து பாட்டி வந்து அதுக்கு அர்த்தம் வந்து சொல்லுவாங்க.
ஆ,
நீங்க கேளுங்க. சொல்லுங்க பாட்டி, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கிளியரா சொல்லுங்க. அதாவது இந்த இந்த கதைக்கு வந்து நான் அர்த்தம் நான் சொல்றேன். ஒரு பொண்ணும் பையனும் வந்து ஸ்கூல்ல லவ் பண்ணியிருந்தாங்களாம். அப்ப அந்த பையனை தேடி அந்த பொண்ணு போனாளாம். அப்ப போகும்போது நைட் டைம்ல அந்த பொண்ணு போகும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வரப்புல நடந்து போகணும். அந்த வரப்பு பக்கத்துல வந்து ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறு ஆனா இருட்டுல தெரியாது. அப்ப அந்த பொண்ணு வரப்புல நடந்து போகும்போது கால் வந்து பட்டுச்சு. மேல இருந்து நட்சத்திரம் கீழே விழுந்தது. அப்ப விழும்பொழுது அந்த பொண்ணுக்கு பக்கத்துல அந்த வெளிச்சத்துல அந்த கிணறு இருந்தது தெரிஞ்சுது.
வெளிச்சம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த பொண்ணு அந்த நட்சத்திரத்தை பார்த்து சொல்லுச்சாம். என்ன சொல்லுச்சானா, நீ விழுந்ததுனால நான் விழல, நீ விழாம இருந்தா நான் விழுந்திருப்பேன்னு சொல்லுச்சாம். அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு அது thanks சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் மறுபடியும் அந்த வரப்புலயே நடந்து போச்சாம். போகும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு பாம்பு செத்து கிடந்துச்சாம். செத்து கடந்த உடனே அந்த பொண்ணு வந்து மெரிச்சிச்சாம். என்னடா இது வழவழன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா பாம்பு செத்து போயிருக்காம். சப்போஸ் அந்த பாம்பு உயிரோட இருந்தா அந்த பொண்ணு கொத்தி இருக்கும், அந்த பொண்ணு செத்து இருக்கும். அதுக்காகத்தான் அந்த பாம்பை பார்த்து அந்த பொண்ணு சொல்லிச்சாம், நீ செத்ததுனால நான் சாகல, நீ சாவாம இருந்தா நான் செத்திருப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு நன்றியை சொல்லிட்டு வேகமா நடந்து போச்சாம். வரப்பு வயல் எல்லாத்தையும் கடந்து போனோடனே ஒரு ரோட்ல போச்சாம். தூரமா நாலு குடிகாரனுங்க குடிச்சிட்டு நடந்து வந்தாங்களாம். அப்ப என்ன ஆச்சுன்னா ஆ அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய புளிய மரம் இருந்துச்சாம். அந்த பெரிய புளிய மரத்துல ஒரு பொந்து மாதிரி இருந்துச்சாம். அந்த பொந்துல போய் ஐயோ இந்த குடிகார பசங்க கிட்ட மாட்டினா நம்மள கெடுத்து சாவடிச்சு ஏதாவது பண்ணிடுவானுங்க சொல்லிட்டு அது உள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சாம். ஒளிஞ்சிட்டு அவனுங்க அதை கிராஷ் பண்ணி போனதுக்கு அப்புறம் அந்த புளிய மரத்தை பார்த்து சொல்லிச்சாம், நீ இருந்ததுனால நான் இருந்தேன், நீ இல்லாம இருந்தா நான் செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அந்த பொண்ணு வேகமா அந்த பையன் வீட்டை நோக்கி போயிடுச்சாம். போன உடனே அங்க போய் அந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சாம். அப்ப அந்த பொண்ணு சொல்லுச்சாம், இங்க வந்து வந்தது நான் அங்கேயே வந்திருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்த வழியே மறுபடியும் திரும்பி போயிடுச்சாம். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். ஓகேவா பாட்டி?
ஓகே தான்.